ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். உதயா வைராவை தேடி அலைந்த அவர்களது வீட்டாருக்கும் நண்பர்களுக்கும் அவர்களை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ஆனால் மானின் கொம்பில் சிக்கிய வைராவின் சேலையும் உதயாவின் செல்போனும் நண்பர்களின் கையில் சிக்கியது. இருவரும் ஒன்றாக வெளியே செல்லவில்லை என்றாலும் ஒன்றாக காணாமல் போனதால் என்ன நடந்திருக்கும் என்று அறியாது பலவித சந்தேகங்களும் கேள்விகளும் மனதில் எழ ஏமாற்றத்தோடு வீடு திரும்பும் நண்பர்கள் வழியில் பரணியை சந்திக்க நேர்ந்தாலும் அவனை கண்டு கொள்ளாமல் அவனை தாண்டி செல்லும் போது, என்னடா பாலு பேசாம போற? உன்னுடைய ஃப்ரெண்டும் வைராவும் ஒன்னா உல்லாசமா அந்த நதிக்கரையில படுத்து உருள்றத பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க வேண்டான்னு உண்மையான நண்பர்கள் எதையும் கண்டுக்காம அப்படியே வந்துட்டீங்க போல. அவனது அந்த வார்த்தைகள் நண்பர்களுக்கு அதிர்ச்சியாகவே இருந்தது. நண்பர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஊரே ரெண்டு பேரையும் காணும்னு தேடி அலைஞ்சிட்டு இருக்கு. ஆனா வெக்கம் கெட்ட அந்த ரெண்டு பேரும் உல்லாசமா நதிக்கரையில வெட்ட வெளியில தூ. நண்பர்களை பார்த்து துப்பியவன், நதி கரை புரண்டு ஓடுது, வெள்ளம் வேற அசுர வேகத்துல அடிச்சிட்டு வருது, அது எதுவும் தெரியாம வெறும் உடல் இச்சைக்காக ரெண்டு நாயும் சொல்லவே கூச்சமா இருக்கு. அந்த அசிங்கத்தை வெளியே சொன்னா எனக்கு தான் மானக்கேடு. பேசாம வந்துட்டேன். நீங்க கூட அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துட்டீங்க போல. அவன் கூறுவதிலிருந்து நண்பர்களுக்கு ஏதேதோ புரிந்தது. அவர்களுக்கும் பரணி கூறியது உண்மை என்றே தோன்றியது. இளம் காதலர்கள் அல்லவா, தனிமை தவறு செய்ய தூண்டியிருக்கலாம் என்றுதான் அவர்கள் நினைத்தனர். ஆனால் இருவரும் இப்போது எங்கே? நதிக்கரையில் கூட அவர்களை காணவில்லையே. அவர்கள் யோசிப்பதை புரிந்து கொண்ட பரணி, டேய், அவங்க உல்லாசமா இருக்கட்டும்னு நீங்க விட்டுட்டு வந்திருக்கலாம், தப்பில்ல. ஆனா கரை புரண்டு ஓடுற நதி கரையில உல்லாசமா இருக்கிற காதல் ஜோடியையும் சேர்த்து அடிச்சுட்டு போயிட போகுது. போங்கடா, போய் ரெண்டு பேரையும் எச்சரிச்சு கூட்டிட்டு வர்ற வழிய பாருங்க. ஏதோ நல்லவன் போல் பரணி கூற அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட நண்பர்கள் எதுவும் கூறாமல் அப்படியே தலை தெறிக்க காட்டிற்குள் ஓட ஆரம்பித்தனர். அப்பாடா, என்னோட தலை தப்பிச்சு. இல்ல படுபாவிங்க என் மேல சந்தேகப்பட்டிருப்பானுங்க. தன் திட்டம் நல்லபடியாக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்று எண்ணி மகிழ்ந்தவன் வீடு திரும்பினான். அப்பா அம்மாவிடம் நடந்ததை கூற, பரணி, நீ தப்பிச்சிட்டதா நினைக்காத, சந்தேகம்னு வந்தா உன் மேல கூட வரலாம்.
உடனே இங்கிருந்து கிளம்புற வழியை பார்ப்போம். அப்பா கூற, அப்பா நம்ம உடனே இங்கிருந்து கிளம்புனாதான் நம்ம மேல சந்தேகம் வரும். இருந்து ரெண்டு பேர் பாடியும் கரையில எங்கேயாவது ஒதுங்குறத பார்த்துட்டு சடங்குகள்லையும் எதுவும் தெரியாத மாதிரி கலந்துகிட்டு பொறுமையாவே இங்கிருந்து போலாம். அவன் கூறுவதும் சரிதான். ஆனால் ஏனோ அப்பா அம்மாவின் மனம் படபடத்தது. ஆனாலும் பரணியின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அமைதி காத்தனர். நதிக்கரைக்கு வந்த நண்பர்கள் உதயா வைராவை காணாது ஏமாற்றத்தோடும் வேதனையோடும் வீடு திரும்பும் போது உதயா அப்பா அம்மாவுக்கும் வைரா தாத்தா பாட்டிக்கும் என்ன கூறுவது என்ற தவிப்பு தான் மனதில் மேலோங்கி இருந்தது. தீ மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருந்த உதயா வைரா இருவரும் மான்குட்டியை பரிதாபமாக பார்த்தனர். அதன் முகத்தில் தான் என்ன ஒரு சோகம். அதன் விழியோரம் இப்போதும் கண்ணீர் கசிகிறது. வைரா மானை தூக்கி தன் மடியில் வைத்து மெல்ல வருட ஆரம்பித்தாள். உதயாவுக்கு அவளது இந்த செயல் பிடித்து போனது. அவளையும் மான்குட்டியையும் ஒன்றாக ரசித்தான். மான்குட்டியும் அவள் மடியில் சாய்ந்து விழி மூடியது. ஒரு இரண்டு மணி நேரம் ஓடியிருக்கும். குகையின் வெளியே தாய்மானின் அழுகை சத்தம். அந்த குரலை கேட்டதும் விழி மூடி கிடந்த மான்குட்டி துள்ளி எழுந்து விட்டது. இதோட அம்மா இதை தேடி அலைஞ்சிட்டு இருக்குது போல. அதோட குரல் தான் வெளியே கேக்குது. பாத்தீங்களா, மான்குட்டி கூட துள்ளி எந்திரிச்சிருச்சு. ஆமா, புலி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தாய்மான் இவ்வளவு தைரியமா மான்குட்டியை தேடி வந்திருக்காது. உதயா எழுந்து வந்து குகை வாயிலை மூடியிருக்கும் பாறையை மெதுவாக முன்னால் இழுத்து வெளியே மான்தான் நிற்கிறதா என்று பார்த்தான். இருள் வீழ்ந்து கிடப்பதால் அவனுக்கு எதுவும் சரியாக தெரியவில்லை. அவன் பின்னாலேயே மான்குட்டியோடு வந்தாள் வைரா. வைரா தன் கையில் இருந்த மான்குட்டியை குகை வாயிலில் உயர்த்தி காட்ட தாய்மானிடமிருந்து ஆனந்த குரல். மான்குட்டியும் பதில் குரல் கொடுக்க தாய்மான் ஓடி குகை வாசலுக்கு வந்தது. இப்போது குகைக்குள்ளிருந்து வீசும் வெளிச்சம் வாசலில் நன்றாக வீழ்ந்து மானை அடையாளம் காட்டியது. உதய பாறையை உருட்டி வாசலை திறந்தான். தாய்மான் ஓடி உள்ளே வந்து விட்டது. வைராவும் தன் கையில் இருந்த மான்குட்டியை கீழே விட்டாள். மான்குட்டி ஓடி வந்து தன் தாயோடு ஒட்டி உரசி நிற்க தாய்மான் பாசத்தோடு அதை முகர ஆரம்பித்தது. அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு இருவரும் ரசிக்க தாய்மானும் சேய்மானும் குகையிலிருந்து மெதுவாக வெளியே சென்றன. அவை அப்படியே சென்று விடவில்லை. திரும்பி இருவரையும் நன்றியோடு பார்த்துவிட்டுதான் தாயும் சேயும் இருளில் சென்று மறைந்தனர். ஆனாலும் அவை இரண்டிற்கும் ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று நினைத்து இருவரும் குகை வாசலிலேயே சிறிது நேரம் நின்றனர். எந்த அபாய குரலும் எங்கிருந்தும் வரவில்லை. எந்த ஆபத்தும் இல்லை என்று அவர்கள் மனது உறுதி செய்து கொண்டது. குளிர்ந்த காற்று குகை வாயில் வழியாக உள்ளே நுழைந்து சட்டை இல்லாமல் நிற்கும் உதயாவின் உடலை பதம் பார்த்தது. அதை கண்ட வைரா, வாசலை மூடலாமே என்று கூறவும், வைரா வாசலை மூடவா என்று உதயா கேட்கவும் சரியாக இருந்தது. இருவரும் சிரித்துக் கொண்டனர். உதயா பாறையை உருட்டி வாசலை மூடினான். இருவரும் மீண்டும் வந்து குளிர்காய ஆரம்பித்தனர். உதயாவின் அருகில் நெருக்கமாக ஒட்டி உரசி அமர்ந்த வைரா மெதுவாக அவன் தோளில் சாய்ந்தாள். அவளை இதமாக அணைத்த உதயா அவள் நெற்றியில் முத்தமிட்டான்.
பசிக்குதா வைரா? ஆம் என்று தலையசைத்தாள். இந்த குகையை பார்த்தா ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கு. இதுக்கு ரெண்டு வாசல் மட்டும்தான் இருக்கா, இல்ல வேற ஏதாவது பாதை இருக்கான்னு தெரியலையே. நீ வா, மெதுவா நடந்து குகையை ஒரு சுத்து சுத்திட்டு வரலாம். இருட்டா இருக்கே உதயா. அவனது விழிகள் குகை முழுவதும் ஓடி அந்த கம்பை தேடி கண்டுபிடித்தது. தன் பெனியனை கழற்றி அதில் சுற்றி கொண்டவன் எரிந்து கொண்டிருந்த தீயில் அதை காட்ட தீ பற்றி கொண்டது. தீ பந்தம் ரெடி. வா, போய் ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பார்க்கலாம். இருவரும் நீண்டு செல்லும் அந்த பாதை வழியாக நடக்க ஆரம்பித்தனர். ஆம், உதயா கூறியது சரிதான். அது ஒரு பெரிய குகைதான். பாதை நீண்டு கொண்டே செல்கிறது. ஒரு பத்து நிமிடம் நடந்தாகிவிட்டது. குகை வாசலை நோக்கிதான் தாங்கள் நடந்து வருகிறோம் என்று இருவரும் நினைத்துக் கொண்டனர். ஆனால் வாசல் வந்து சேர்ந்த பாடில்லை. சோர்ந்து போனது மட்டுமே மிச்சம். பசி வேறு. உதயா, இங்க எந்த பாதையும் இல்ல, நாம திரும்பி போயிடலாம். இல்ல வைரா, இன்னும் கொஞ்ச தூரம் போய் பார்க்கலாம். இங்க ஏதோ கொய்யா மணம் வர்ற மாதிரி இல்ல. வாசல் பக்கத்துலதான் இருக்குது போல. கொய்யா மரம் வாசல்ல இருக்குன்னு நினைக்கிறேன். பழுத்த கொய்யா பழங்கள் நிறைய நிக்குதுன்னு தோணுது. பசிக்காத சாப்பிட்டுக்கலாம். இருவரும் இன்னும் நடக்க ஆரம்பித்தனர். ஒரு இரண்டு நிமிடம் நடந்த போது ஒரு இடத்தில் நிலவின் ஒளி ஊடுருவி உள்ளே வருவது தெரிய இருவரும் அந்த ஒளியை நோக்கி வேகமாக நடந்தனர். ஒளியை நெருங்க நெருங்க அவர்களுக்கு அதோ அந்த குகையின் மேல் பகுதியில் இருக்கும் பெரிய இடைவெளி நன்றாகவே தெரிகிறது. அது வழியாக தான் நிலவின் ஒளி உள்ளே ஊடுருவி வருகிறது. அது மட்டுமா, ஒரு மரக்கிளை அந்த இடைவெளி வழியே கீழே சாய்ந்து நிற்கிறது. அதில் ஏதோ பழங்களும் பழுத்து தொங்குகின்றன. என்ன அது என்று அறிய தீப்பந்தத்தை அதை நோக்கி உதயா உயர்த்த அது கொய்யா என்பது புரிந்தது. கொய்யா பழங்களின் மணமும் நாசியை துளைக்கவே செய்கிறது. கை நீட்டி உதயா அதை பறிக்க முயன்றான். ஆனால் எட்டவில்லை. தீப்பந்தத்தை அங்கிருந்த பாறை இடுக்கில் சொருகியவன், வைரா நீ வா, உன்னை தூக்குறேன், தேவையான பழத்தை பறிச்சு கீழே போடு. சரி என்று அவள் கூற குனிந்து அவள் முட்டியின் கீழே பிடித்து தூக்கினான். அவளும் பழங்களை பறித்து கீழே போட ஆரம்பித்தாள். தேவையான பழத்தை பறித்ததும் மெதுவாக அவளை கீழே இறக்கினான். இருவருக்கும் கொலை பசி. அங்கேயே அமர்ந்து பசியார கொய்யா பழங்களை எடுத்து உண்ண ஆரம்பித்தனர். ருசி என்றால் அப்படி ஒரு ருசி. பசி அடங்கிய பிறகும் மீதமிருந்த கொய்யா பழங்களையும் முழுமையாக உண்டு முடித்த பிறகே அந்த இடத்தை விட்டு இருவரும் எழுந்தனர். பந்தத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் தீ மூட்டப்பட்ட இடத்தை நோக்கி நடக்கும் போது வைரா கரத்தை தன் கரத்தோடு கோர்த்து கொண்டான் உதயா. அவன் தோளில் சாய்ந்தபடியே நடந்தாள் வைரா. இருவரும் தீ மூட்டப்பட்ட இடத்தை எட்டும் போது தீ அணைய ஆரம்பித்திருந்தது. இலை சருகுகளை வாரி கொண்டு வந்து இருவரும் அதன் மீது போட தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. தீப்பந்தத்தை அங்கிருந்த பாறை இடுக்கில் சொருகிய உதயா தீயின் முன்னால் அமர்ந்திருக்கும் வைராவின் அருகில் வந்து அமர்ந்தான். அவன் கரம் அவள் கொடியிடையை மெதுவாக சுற்றி வளைத்துக் கொள்ள அவள் ஆசையாய் அவன் மார்பில் சாய்ந்து அவன் மார்பில் மெல்ல இதழ் பதித்தாள். அவள் முத்தம் ஒரு மின்னலாய் அவனது இதயம் வரை பாய்ந்து அவனது உடலின் தாபத்தை உயர்த்த அவளை அப்படியே வாரி எடுத்து தன் மார்பில் போட்டுக் கொண்டவன் அவளோடு கீழே சாய்ந்தான். அவளது இதயம் வேகமாக துடிக்கும் சத்தம் அவன் செவியில் தெளிவாக விழுந்தது. அவளது இதழை அவன் நெருங்கும் போது அவள் இதய துடிப்பு இன்னும் இன்னும் அதிகமாவதை அவன் உணர்ந்தான். என்ன பயமா இருக்கா? பயமா? எதுக்கு? ஆனா ரெண்டு பேரும் தப்பு பண்ணிடுவோமோன்னு பயமா இருக்கு. அதனால அவனை தள்ளி விட்டு விட்டு அவள் எழ அவள் கையை சட்டென்று பிடித்தவன் அவளை இழுத்து மீண்டும் மார்பில் போட காதல் கசியும் அவனது விழிகளை எதிர்கொள்ள முடியாமல் பேதையவள் அவன் மார்பிலேயே முகம் புதைக்க அவளை அப்படியே புரட்டி தரையில் மெதுவாக கிடத்தியவன் அவள் இதழ்களில் ஆசையாய் முத்தமிட்டான். அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. மீண்டும் அவன் முத்தமிட முயல தன் கரத்தால் அவன் இதழ்களுக்கு தடை போட்டவள் உதயா என்று ஏதோ கூறவர அவள் கரத்தை அகற்றி அடுத்த முத்தத்தையும் அவள் இதழில் பதித்திருந்தான் உதயா. கொய்யா பழத்தின் இனிப்பு இப்போதும் வைரா உதட்டில் அப்படியே இருக்க அந்த இனிப்போடு அவள் உதட்டையும் சேர்த்து அவன் புசிக்க அவள் மொத்தமாக தன்னை மறந்து அவனது முத்தங்களை ரசிக்க அவள் மேனியில் எங்கெங்கோ பதிந்த அவனது உதட்டின் உஷ்ணமும் ஸ்பரிசமும் அவளை ஏதோ செய்ய அவனை தடுக்க நினைக்கும் போதும் தடுக்க மனமின்றி அவன் கரத்தில் மயங்கி கிடந்தாள் வைரா. அவள் அணிந்திருந்த அவனது சட்டை பட்டன்களுக்கு அவன் விடுப்பு கொடுக்கும் போதும் அவள் ரவிக்கை கொக்கிகளை அகற்றும் போதும் மார்பு குழியில் அவன் அழுத்தி இதழ் பதிக்கும் போதும் தன்னை அவனுக்கே அவனுக்காய் விட்டு கொடுத்து விட்டாள் வைரா. ஆவேசத்தின் உச்சத்தில் அவள் மேனியை தன் விருப்பத்திற்கு கையாண்டவன் எல்லையை தாண்டுகிறோம் என்று உரைக்க சட்டென்று விலகிவிட்டான். சாரி என்று அவன் கூறும்போது அந்த தவறு நடந்திருக்க கூடாதா என்று அவள் மனம் ஏங்கியது. அவளை வாரி தன் மார்பில் போட்டுக் கொண்டவன் அவள் நெற்றியில் அழுத்தி இதழ் பதித்து தூங்கு என்று கூற அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவன் மார்பில் விழி மூடினாள் வைரா. பகுதி இருபத்தி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.